கிடாக்கறி பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டி.
வாங்க நம்ம கிணத்தாண்ட. இதான் ஸ்பாட் கிணறு பார்த்துங்க. இந்த கிணத்துல தான் நாங்கள் குளிக்க போகிறோம். இப்படியே அந்த படி வழியாக அப்படியே இறங்கிட்டு அப்படியே டைவ் அடிச்சுட்டு குளிக்க போகிறோம். அங்கே ஒரு மீன் இருக்குது. மீனா ஏகப்பட்ட மீன் இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. குட்டாஞ்சோர் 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 பிரியாணி பிரியாணி. ஏய், என்ன செய்ய போகிறோம் நம்ம இப்போ? என்ன செய்ய போகிறோம்?
சொல்லு பிரியாணி.
பாலப்ப என்ன செய்ய போகிறாரு?
நீ இங்க பாரு, சொல்லு. ஏய், அங்க சொல்லு. இன்னைக்கு ஒரு புடி சொல்லு.
ஆ,
அங்க பார்த்து சொல்லு. இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி. வாங்க, எங்க போலாம்? இங்க போலாம்.
என்னைக்கு ஒரு புடி. அப்படியே அடுப்பு போடு. அதான் கண்ணு வாங்கிட்டு மச்சான் எப்படி வேணாம்னு சொல்லுவேன். கொஞ்சம் என்னடா? இங்க வச்சிரு.
சொல்லு சொல்லு சொல்லு, அவங்க சொல்றாங்க. சொல்லு சொல்லு சொல்லு, என்ன என்ன வேணா சொல்லு.
இன்னைக்கு ஒரு புடி. இன்னைக்கு ஒரு வாங்க சாப்பிடு. சத்தமா சொல்லணும். அது என்ன? இன்னைக்கு ஒரு புடின்னு கத்து.
புதினா ஒரு கட்டு, அப்புறம் இஞ்சி பேஸ்ட், பூண்டு.
இவன் சொல்லுவான், இவன் சொல்லுவான். சொல்லு.
கறி எத்தனை கிலோ?
கறி 2 மட்டன் கறி,
5 கிலோ. ஏய், என்ன கறி? வேற
கொத்தமல்லி புதினா.
யார் செய்யறா சாப்பாடு?
சரி, மாமா பையனை கூட்டணும் போய். தண்ணி தண்ணி ஈரமா இருக்கு.
பையா
அதுக்கு கல்யாணம் ஆயிடுச்சானா?
இது கிருத்திகா அப்பா.
யாரு இருக்கிறது?
மாப்பிள்ளைக்கு வெக்கத்தை பாரு.
இது பண்ணாத. அது அப்புறம் சேர் வந்து விட்டு அடியில போச்சு.
அப்புறம் இப்ப இல்ல.
நான் எவ்வளோ அரை பாக்கெட் ஊத்திடலாமாண்ணா?
செய்ய தெரியுமா?
என்னதா?
இதான் போயிடும். அவ்வளோதான், இதுதான்.
இப்போ ஊத்து ஊத்து ஊத்து. இன்னைக்கு ஒரு புடி.
பொடி இன்னைக்கு ஒரு பொடி. இந்த பொடி
என்ன முடியல.
பிரியாணியில்
கடுகு யாரா போடுவாங்க?
நம்ம
ஆமா.
சரி, அவன் கோவத்தை எடுத்து அடிச்சிட போறான்டா. இருங்க, பொடிட்டான்.
ரைட் என்ன?
பாயாசம் செய்கிறாங்க அண்ணன்.
இந்த பக்கம் ஏதாவது ஒன்று இந்த பக்கம், இந்த பக்கம் கொடுண்ணா, இந்த பக்கம்.
இந்த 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 இந்த
மனம் நான் மறுக்க மறுக்கின்றது.
வாங்க
வாங்க ஒரு புடி.
அப்படி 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 நான் ரெண்டு
காரைக்காலோட நிறுத்திக்கிறோம். கீரி போடணும். ஏன் காரம் தெரிய கூடாதா?
மிளகா காரம் தெரியக்கூடாது. நான் எப்பயும் திங்கிட்டு போகிற பழக்கமே இல்லை.
என்னண்ணா அப்பதான் காரு
நல்ல ஸ்பாட்டு. இது மேலே துப்பிட்டியா?
அதே ஒரு காரம் வந்துட்டா உனக்கு அது வதங்கிட்டான் தான்
சரி அப்படியே தானே இருக்கும். லைட்டா கீறிடுங்க.
அங்கே நிற்கிது பாருங்க என் வண்டி.
காரம் ஏறிண்டா. அப்புறமா மிளகாத்தூள் போடும்போது
சரி உடனே அவர் சொல்றாரு. சரி அனுபவம் உனக்கு என்ன மாதிரி தெரியும்.
ஆ சரி சொறி விடு.
எண்ணெய் லைட்டா இப்படி தெரிச்சு விட்றான். அந்த பக்கம் போடுண்ணா, காஞ்சிருண்ணா.
ஏன்னா அது மேலே லைட்டாக வச்சு அதுதான் கல் ஒன்று கூட இப்படி வச்சிருவோம்.
போதுமா? இப்போ எதுவும் பண்ணாதீங்க, விட்டுருங்க.
நோ கரண்ட் இது இல்லையா, துணி இல்லையா?
நான் எட்டி எடுக்கிறதுக்கு கிண்டு கிண்டு கிண்டு.
பாப்பா மண்ணு
அந்த அந்த பக்கம் மேலே தூக்கு.
எங்க இதான் வெங்காயம்.
வெங்காயம் காமிச்சிருங்க.
10 கிலோ கொடுத்தா கூட நல்லா கொடுத்தான் போல் இருக்கு.
பொடி பிடிக்கலாம்.
போதும் போதும், கரெக்டாக வெங்காயத்தை கிளம்ப போட கரெக்டாக விடுங்க, போதும்.
எங்க வரணும்? திருவள்ளூர் சொல்லு.
எவ்வளோ நெல் ஒன்று ஒரு மிளகா மிளகாடு காரம் ஏறிண்டது.
அப்படி அப்படி பண்ணக்கூடாதான்.
என்ன அப்புறம் போடுங்க போடுங்க.
பொறுமையா.
வெங்காயம்
ஏய் அதெல்லாம் எல்லாம் பீஸு தான்டா இருக்கு. அது தந்தது
ஏய் நல்லா நல்லா கரண்டி வச்சு அடிச்சு விடு. டேய் இருக்கவே இருக்காது, ஒரு வெங்காயம் கூட இருக்காது.
ஏய் அது மேல
தமிழ் வேலை செய்யறப்ப கேசரி.
கலரு
ஏய் வாடா, இருங்க இருங்க, வர வர.
ஏன்டா
என்ன இதெல்லாம் அங்கேயும் பார்க்கணுன்றீங்க வீடியோ.
நிப்பாட்டி போடுறாரு. ஏன்டா இது?
ஏய் ஏய் முடிச்சிட்டியா?
அடி பிடிக்க பாருடா, தட்டுடா.
இது வெட்டுறேன்.
அதான் மறந்துட்டீங்களா? கிண்டு கிண்டு கிண்டு.
முடிச்சிட்டியாடா?
ஏய் கட் பண்ண சொன்னா உங்களா? டேய் அழைச்சிடுறேன், அழைச்சிட்டா மண்ணு போகுது. அலைகளடா. புதினோட இந்த பீஸை கட் பண்ணலாம். பீஸை போடுறது சில சில டைம்.
பாருங்க பாருங்க,
ம் உப்பு கரெக்டாக இப்போதைக்கு.
உப்பு கட்ட வேணும்.
ஏய் ஏய் இங்க இருக்கு தண்ணி வா அப்படியே. டேய் முகிலா,
இந்த ஆவலி
அது மாதிரி சின்ன சின்ன போடுறான்.
அங்க வச்சாரியா விஷ்ணு?
காம்பு பாதி கட் பண்ணிட்டு
அதை கட் பண்ணிட்டு போடலாம். வீட்டில் நிறைய செஞ்சிருப்போம்.
சரி விடு, அப்படிதான் போடு.
கார்னர் வரல.
வந்து உய்யம் தண்ணி போ. பச்சை பட்டு நைட்டா
வீடியோ எடுக்கல நான்.
ரொம்ப
அது பீல நான்
ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. இது பிரியாணி இங்கே எங்கேயும் கிடைக்காது. ஆ அப்படிலாம் இல்லை.
ஏய் எடுத்தியா குழம்பு?
ம்
இல்லை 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 இல்லை.
ஏய் கம்முடா டேய்.
எங்க போகுது உங்க தண்ணி? உங்க தண்ணி எங்க போகுது?
உப்பு தெரியுது எனக்கு.
பாரு இப்போ பாரு, காரம் இப்போ கலக்குடா. அடிச்சு போட்ட மேலே போடலாம். கரெக்டாக இருக்கும். அப்படியே அதில் கட் பண்ணி கொடுத்தியா? ஆமாம், உப்பு அதான் தண்ணி ஊற்றுனால போடணும். இரு. ம்
சரி முகிலா, குளிக்கலாம், தம் பண்றாங்க வா.
அம்மா அடிப்பாங்க வந்துரு, அப்புறமா குளிக்கலாம். நம்ம சாப்பிட்டு வந்து குளிக்கணும். சாப்பிட்டு நீ நானும் குளிக்கணும், வேற இல்லை.
என்னண்ணா?
ஏய் வீட்டுக்கு விட்டாடா வேணா. அப்ப அம்மி நம்ம அப்புறமா மோட்டர் விட்டு குளிக்கலாம் வா.
ஏய் ஏய்
கரண்ட் ஏய் அடிப்பேன் வா, அப்படி சரி வா.
ஏய் டேய் கம்முனு போடா.
ட்ரெஸ் போடு.
பயப்படுறியா குமார்?
இல்லைன்னா வண்டி எடுத்து ஜெட்டா.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
சன் பார்த்து எடுக்கிறான் பாருங்க.
ஏய் போயிட போற.
அவள் போதும், போலாம் போ, மேலே போ, போலாம், அவள் போலாம் போ. மூஞ்சி வைக்க.
மூச்சு வாங்க எனக்கு இதுக்கே.
இங்க வந்துடுறா, இடம் வந்துடுறா. அவன் ஏய் பண்ணணும் இடம், நீ இடமா Goutham.
ப்ரோ அண்ணா can தான் கட்டுனுக்கிறீங்கண்ணா.
நோ, ஏய் இவனை புடி, இவனை புடிறா.
ஏய் போனோட குத்திட்டா.
இவனை புடி, இவனை புடி, இவனை புடி, இவனை புடி,
இல்ல
இவனை புடி, இவனை புடி, இவனை, ஏய் இவனை புடிடா. ஏய்
எத்தி இல்லையா?
ப்ரோ ப்ரோ
ஏய் மேல போலாம். சரி அவள் தான்
bro Tamil bro ஆளே காணோம் தமிழை.
ஒரு தட்டு கீழே போட்டாரு, அதை போய் எடுத்துட்டு வர போறாரு.
அங்கே தானே தூக்கி போட்டா?
தட்டு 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 பிரியாணி செய்யற தட்டு வந்து
இல்ல இல்ல
அது பொறுமையா போடணும். இவரு இறங்க இறங்க மாட்டேங்கிறாருண்ணா.
தட்டை போய் எத்தனை வர போறாரு உள்ள.
தரையில இல்ல பாத்துறான்.
எத்தனைட்டாரு?
விடு மேல இல்ல, விடு மேல இல்ல.
இல்ல நான் தான் போய் பாத்துட்டு வந்தேன். அப்புறம் எதுக்கு உங்களை வர சொன்னேன்? அது கீழே போயிட்டு தான் உங்களை கூப்பிட்டுது.
நோ கீழே போனா எடுக்கலாம்ல.
சேருடா, சேத்துல போய் பூந்துண்டாது.
ஐயோ
எதுக்கு பாருங்க, இன்னும் கொஞ்சம் பாருங்க உள்ள இது.
நோ இந்த சைடு நோ, அங்க போடல நாம.
டேய், இதுக்கு நேரம் தான், இதுக்கு தான்.
அதுக்கு நேரா
இல்ல அது அந்த இதுல இல்ல, நான் இப்பதான் போய் பாத்துட்டு வந்தேன்.
இல்ல இந்த தமிழ் இந்தா. ஓ இவன் மேல இருந்து போடுற புடின்னு சொன்னான். நானா போன பண்ண
யாரு பிடிக்க மாட்டாமா?
எங்க என்னால பிடிக்க முடியல.
ஏய் என்ன பண்ற?
ம்
இது கொஞ்சம் போட்டு கட்டாக மாட்டேது.
தண்ணி போட்டு வந்தாங்க. ஆ சரி.
அடி பிரியாணி அடிச்சா தான் கரெக்டாக இருக்கு.
ஆ வெறும் ஆச்சி மிளகாத்தூள் அவள் தான்.
நீ போட்டு
இதாகிடும்.
சாதம் உடஞ்சிடும்.
நீ கலந்தா விட சாதம் ஒன்றே ஆகாது. ஆ சரி கேரியா
சாப்பிடலாம் நல்லா இருக்கு. கீரை நல்லா இருக்கு. ஏட்டா.
ஏ சுத்துடா.
எப்படிடா?
எப்படி இருக்குண்ணா? ஓய்
ஆடா.
போவோம் போவோம். எடு வேணாம் சொல்லுங்க பாரு, ஏதாச்சும் போட்டுக்கிறான் மேல.
நான் எடுக்கல, நான் சாப்பாடு தான் எடுக்கிறேன்.
அவன் ஜிம் பாடி பாருங்க, அவன் போட்டு உக்காந்தாங்க.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
உக்காரு Goutham, இந்த இப்படி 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 உட்காந்துக்க.
அதான்.
பச்சரி பச்சரி போடு.